இஸ்ரேலுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த செய்தி என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகுவிடத்தில் திட்ட தெளிவான எந்த ஒரு திட்டங்களும் கிடையாது, அவர் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார். இந்த நெத்தன்யாகுனுடைய திட்டமிடல் இல்லாத தான் தோன்றித்தனத்தினால் காசாவுக்குள் நாம் அதிக விலை கொடுத்து தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தியையும் அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னாள் அமைச்சர்களே, அவர்களுடைய இன்னாள் அமைச்சர்களே வாய் திறந்து தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளுகிற அளவுக்கு அவர்களுடைய அசிங்கங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது, அவர்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்துல தான் இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகள் தொடர்பாக நியூயார்க் டைம்ஸ் இன்றைக்கும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், யஹியா சின்வார் ஹமாஸினுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதிகளில் ஒருவர், ஹமாஸினுடைய இராணுவ பிரிவாக இருக்கிற கஸ்ஸாம் பிரிகேடை வழிநடத்தக்கூடியவர், காசாவினுடைய சிங்கம் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர். அவர் தொடர்பாக நேற்று நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருந்த செய்தியில இதுவரைக்கும் யஹியா சின்வாரை கைது செய்ய முடியாமல் இருப்பது அல்லது கொல்ல முடியாமல் இருப்பது என்பதே இஸ்ரேலுடைய மாபெரும் இராணுவ தோல்வி என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஒரு செய்தியில என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், காசாவில ஹமாஸுக்கு மாற்றாக நெத்தன்யாகு எந்த விதமான ஒரு கட்டமைப்பையும் கட்டமைக்க தவறிவிட்டார். அங்கு தாக்குதல் நடத்துறதுக்கு முனைப்பு காட்டுறாரு, அங்கு சென்று யுத்தம் நடத்தப்படுகிறது என்பதை தவிர அங்கிருக்கக்கூடிய ஹமாஸுக்கு மாற்று என்ன, ஹமாஸை நம்ம அழிக்கணும், அழிச்சா அதுக்கு மாற்று என்ன என்பதை அவர் கட்டமைக்க தவறி இருக்கிறார். இப்படியான நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய தளபதிகள் எல்லாம், யுத்தத்திலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விரக்தி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், அங்கிருக்கக்கூடிய பல பேர் தற்கொலை செய்து மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள், விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்கிற நிலையில நம்ம யுத்தம் பண்றோம், இந்த யுத்தத்துக்கு பிறகு என்ன, இந்த யுத்தம் எப்ப முடிவுக்கு வர போகிறது, முடிவுக்கு வந்தால் என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அந்த கேள்விக்கு இஸ்ரேலுடைய அரசாங்கத்திடத்தில் பதில் இல்லை. எனவே நாம் யுத்தம் பண்ணுவது சுத்த வேஸ்ட், நம்ம யுத்தம் பண்றதுனால எந்த ஒரு நலவும் வர போறதில்லை என்கிற விரக்தி நிலை இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்தியையும் இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்துல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசா பகுதிகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த யுத்தங்கள், இந்த சண்டை ஊடாக பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்த இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதோடு இருபத்தி ரெண்டு பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு இஸ்ரேலிய தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், நேற்றைய தினம் அவர்களுடைய எவ்வளவு பெரிய இழப்பு என்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இருபத்தி ரெண்டு பேருக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க இதை ஒப்புக்கொண்டாலே எத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பாங்கிறத நம்ம கற்பனை பண்ணிக்கொள்ள முடியுமான அளவுக்கு பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, குறைத்து நானூறு பேர் கொல்லப்பட்டிருந்தான்னு சொல்லி சொன்னா ரெண்டு பேருக்கு படுகாயம் என்று செய்தி வெளியிடுவார்கள். இந்த செய்தியை நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேருக்கு படுகாயம், பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று வெளியிட்டிருக்கிறார்கள். பதினைந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்வதாக இருந்தால் அதை விட பல மடங்கு காயமுற்றிருப்பார்கள், கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் யதார்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கடந்த வார இறுதிக்குள், வார இறுதின்னா சாட்டர்டே சண்டே, இந்த இரண்டு நாட்களுக்குள் தொண்ணூத்தி ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கர இராணுவத்தை சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய அறிக்கை. தொண்ணூத்தி அஞ்சு பேரு சாட்டர்டே சண்டேக்குள்ள படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க என்று இஸ்ரேலே சொல்லுகிறது என்றால், அந்த தொண்ணூத்தி ஐந்து பேரை நம்ம வந்து கண்டிப்பாக அது தொண்ணூத்தி அஞ்சு பேருன்னு நம்ம புரிஞ்சுக்கிற முடியாது. காரணம் என்ன, ஒரு நானூறு அல்லது ஐநூறு பேர் படுகாயம் அடைந்தால்தான் அவங்க அதை விட அதிகமாகவே வந்திருந்தா தான் இந்த அளவுக்கே சொல்லுவாங்க. கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலே ரெண்டு பேருக்கு சின்ன காயம் என்று போறவங்க தொண்ணூத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இந்த இரண்டு நாட்களில் என்று அவர்களே சொல்லுகிறார்கள் என்றால் கண்டிப்பாக பல நூற்று கணக்கானவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். நேற்றைய தினமே நம்ம சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட பதினைந்துக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகள் நேற்று அளிக்கப்பட்டிருந்தது. அதற்கு முதல் நாள் பதினாறு அல்லது பதினேழு மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருந்தது. எப்படி பார்த்தால் முப்பதுக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகள் சாட்டர்டே சண்டேக்குள்ளேயே அளிக்கப்பட்டிருக்கிறது. முப்பது மெர்காவா டேங்குன்னு வச்சுக்கிட்டாலே ஒரு டேங்குக்குள்ள மினிமம் ஐந்து பேர் என்று வைத்துக் கொண்டாலே அதிலே நூத்தி ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். இப்படியான நேரத்தில் இன்றைக்கும் பல மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பட்டியலை பொறுத்தவரையில இன்னும் அதிகமான, நாம இப்ப சொல்ல போற பட்டியலே மிக நீண்டமானது. ஆனா இதை விட அதிகமான பட்டியலும் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. அவ்வளவு படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சில வீடியோ காட்சிகளை நமக்கு இதுல காட்ட முடியாது. கண்டிப்பாக அந்த வீடியோ காட்சிகளை பார்க்க விரும்புகிற சகோதரர்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பிலே நீங்கள் சென்று அதை பார்க்க முடியும். அத்தனை வீடியோக்களையும் அவர்கள் துல்லியமாக வெளியிட்டு வருகிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேடினுடைய வீடியோக்களாக இருக்கலாம், அல் குதுசினுடைய வீடியோக்களாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாக்களுடைய வீடியோக்களாக இருக்கலாம், அத்தனையுமே அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள் என்கிற நிலையில் இன்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் மிக நீளமானவை. குறிப்பாக அல் குதுஸ் பிரிகேட், Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ராணுவ பிரிவாக இருக்கிற அல் குதுஸ் மூவ்மெண்ட் இன்றைய தினம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலுடைய பட்டியல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுல ஜபாலியா முகாம் பகுதிகளில் பிளாக் டூ என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்கள் மீது சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை நாங்கள் நடத்தினோம் என்று சொல்லி அது தொடர்பான வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறது அல் குதுஸ் பிரிகேட்.